ஹாப்பி மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம தூதுவளை வச்சு எப்படி ஒரு சட்னி பண்ணுறோன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையானதுக்கு தூதுவளை கொஞ்சம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கோம். அப்புறம் கடலைப்பருப்பு, உளுந்து, எள், பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, பூண்டு, புளி, சின்ன வெங்காயம், தக்காளி, தேங்காய். ஸோ இப்போது நம்ம அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேனில் எண்ணெய் போட்டுடலாம். ஸோ அந்த கடலைப்பருப்பு கொஞ்சம் வணக்கிக்கலாம். அப்படியே உளுந்தும் போட்டுடலாம். ஸோ உளுந்து போட்டுக்கலாங்க. பூண்டு போட்டுடுங்க. எள், சின்ன வெங்காயம், ஸோ புளி, காஞ்ச மிளகாய் எல்லாமே போட்டுடலாங்க. போட்டு கொஞ்சம் வணக்கிட்டு இப்போ தக்காளி போட்டுடலாம். போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இப்போ நம்ம தூதுவளையும் போட்டுடலாம். ஸோ தேங்காய் போட்டு நல்லா வணக்கிட்டுங்க, ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சுட்டு சட்னி அரைக்க வேண்டியது தாங்க. ஸோ நான் சட்னி அரைச்சிட்டு காமிக்கிறேன். நம்ம தூதுவளை சட்னி அரைச்சாச்சுங்க. இது வந்து நம்ம தோசை, இட்லி எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தூதுவளை வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. இந்த கோல்டு கிளைமேட்டுக்கு வந்து இது ரொம்ப நல்ல ஒரு சட்னி. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.